பீடி கேட்டு பட்டப்பகலில் நுண் உரம் செயலாக்க மாநகராட்சி ஒப்பந்த ஊழியர் மீது சரமாரி தாக்குதல் நடத்திய கஞ்சா போதை ஆசாமிகள் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி காவல்துறையினருக்கு மாநகராட்சி ஊழியர்கள் கோரிக்கை. திருச்சி உழவர் சந்தை அருகே உள்ள குழுமிக்கரை பகுதியில் மாநகராட்சி சார்பில் நுண் உரம் செயலாக்க மையம் செயல்பட்டு வருகிறது. இதன் அருகே உள்ள ஆழ்வார்தோப்பு, அண்ணாநகர் ஆகிய பகுதிகளில் உள்ள இளைஞர்கள் மற்றும் பெரியவர்கள் குழுமிக்கரை பகுதியில் பல மாதங்களாக நிற்கும் கார்களை பாராக மாற்றி காலை முதலே கஞ்சா மற்றும் மது போதையில் வழிப்பறி மற்றும் அடிதடியில் ஈடுபடுவதாக குற்றச்சாட்டு அவ்வப்போது எழுந்து வந்த நிலையில் நேற்று மாலை கஞ்சா போதையில் இருந்த இளைஞர்கள் சிலர் பீடி கேட்டு அந்த வழியாக செல்பவர்களிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது நுண் உரம் செயலாக்க மையத்தில் பணியாற்றிவிட்டு சென்ற மாநகராட்சி ஒப்பந்த ஊழியர் செல்வம் என்பவரிடமும் பீடி கேட்டுள்ளனர். அதற்கு அவர் தன்னிடம் பீடி இல்லை என கூறியதால் இளைஞர்கள் அவரை சரமாரியாக தாக்கியுள்ளனர். நுண் உரம் செயலாக்க மையத்தின் உள்ளே ஓடிய செல்வத்தை துரத்தி சென்ற நான்கு முதல் ஆறு பேர் கொண்ட கும்பல் மையத்தில் உள்ள பெண்கள் உட்பட அனைவர் மீதும் மண்வெட்டி, கடப்பாறை உள்ளிட்ட ஆயுதங்களால் சரமாரியாக கொலைவெறி தாக்குதல் நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இதில் ஒப்பந்த ஊழியர்கள் செல்வம் மற்றும் பால்பாண்டி ஆகியோர் பலத்த காயமடைந்து திருச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் கஞ்சா போதையில் இளைஞர்கள் சுற்றுவதால் அதிகாலையில் குப்பை சேகரிக்க தனியாக செல்ல அச்சமாக உள்ளதாக பெண் ஊழியர்கள் வேதனை தெரிவித்தனர். இதுகுறித்து மாநகர காவல்துறையினரிடம் பலமுறை புகார் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று வேதனையுடன் தெரிவித்தனர். பட்ட பகலில் நடந்த இந்த சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
போனாங்க சார். ஏக்கா வேலை முடிஞ்சிருச்சுக்கா, போ சார் போக சொன்னாருன்னவும் நாங்கள் போனோம். அவன் வேலை முடிஞ்சு இந்த போய் இந்த சுடுகாடு தாண்டி தான் அதில் மூணு பேர் அங்கே நின்றுருக்கானுங்க. டே இருந்தால் பீடி குடுடான்னு இருக்கானுங்க. இவன் பீடி இல்லைன்னு சொல்லவுமே என்னடா கேட்டதுக்கு பீடி இல்லைன்னவும் குத்திருக்கிறானுங்க. குத்தி மூணு பேருமே அடிச்சுக்கிட்டு இருந்திருக்கவும் அங்கிட்டு இருந்த ஒரு பொண்ணு வந்து பார்த்துக்கிட்டே வந்து வந்து சொல்லியாந்துச்சு, ஐயோ செல்வத்தை போட்டு இப்படி அடிக்கிறாங்கன்னு சொல்லவுமே நாங்கள் எல்லாருமே நாங்கள் ஓடினோம். நாங்கள் ஓடினதுக்கு எங்கள் ஒர்க்கர்ஸ் சேர்ந்து என்னடா எப்படா நீ அடிக்கலான்னு அடிக்கவும் எல்லாம் சேர்ந்துமே அடியோதனமாக எல்லாம் அடிச்சுட்டானுங்க. அவனுக்கு அடித்து பல்லு உடஞ்சி போய் வாய் கிழிஞ்சிருச்சுங்க சார். கிழியவும் நாங்கள் போய் விளக்க போனதுக்கு எங்களையும் எல்லாம் கல் பறந்துருச்சு. கல்லை பறக்க விட்டானுங்க எல்லாத்தையும். போய் வந்து அப்புறம் அந்த மம்முட்டியை தூக்கி எங்கள் ஆளுங்களை அடிக்க வந்துட்டாங்க. அடித்து ஒருத்தன் என்ன செஞ்சுட்டான், அடித்து போய் பொத்துன்னு அவனா போய் விழுந்து அந்த மண்டையில் பீங்க இது குத்திக்கிச்சு. அந்த இதில் அவனா போய் விழுந்துட்டான். அந்த ரத்தமாக பார்த்ததுக்கு திருப்பி.